Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான முறையில் சீரக சம்பா அரிசி வச்சு நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணி செய்ய போகிறோங்க. இதுக்கு அதிகமான பொருட்கள் எல்லாம் தேவையில்லை, ரொம்ப சிம்பிளான முறையில் செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நான் சீரக சம்பா அரிசி வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணையில் வந்து ஃபஸ்ட்டு அரிசியை மட்டும் ஒரு 2 முறை வந்து அலசி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து எலும்போட தாங்க எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இப்போ வந்து நான் இதை மஞ்சத்தூள் எதுவும் போட்டு கழுவலை, அப்படியே தான் கழுவி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் இருக்குது சிக்கனு. இப்போ இதுக்கு மசாலாலாம் நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு 2 துண்டு அளவுக்கு பட்டை, கிராம்பு வந்து ஒரு 10 அல்லது 12 சேர்த்துக்கிறலாங்க. கிராம்பு தான் அதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஏலக்காய் வந்து ஒரு 5 சேர்த்துருக்கேன். இஞ்சி பாருங்கள் இந்த அளவுக்கு போதும். பூண்டு வந்து ஒரு 12 பல் பூண்டு அல்லது 10 பல் பூண்டு சேர்க்கலாங்க. நல்லா பெருசாக தான் இருக்குது, 10 அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நான் நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சதுக்கப்புறமா தான் இப்போ வந்து நான் வந்து பச்சை மிளகா சேர்க்குறேங்க காரத்துக்கு. இன்றைக்கி மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கலை. பச்சை மிளகா வந்து ஒரு 6 பச்சை மிளகா அளவு சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ வெங்காயம் போட்டு கொஞ்சம் திப்பியாக தான் அரைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அதே மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்து லைட்டாக துருவி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாலாம் அரைக்க வேண்டாம். பல்ஸ் மோடில் லைட்டாக போட்டு எடுத்தால் போதும். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி திப்பி திப்பியாக இருந்தால் போதுங்க. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கரில் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கர்லேயே தம் போட்டு செஞ்சிடலாம் நம்ம. இப்போ நல்லா பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் சேர்க்கையில் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும் அந்த சீரக சம்பா அரிசிக்கு அதுக்கும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கரலாங்க. இப்போ காரத்துக்கு நான் மிளகாத்தூள் எதுவும் போட போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தாங்க காரத்துக்கு. இது வந்து இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பச்சை வாடை போக வதங்கும். ஹையில் வச்சோன்னா வதங்காதுங்க, பிடிக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வதங்கணும். எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து தக்காளி வந்து நான் ஒரு சின்ன தக்காளியாக 2 தக்காளி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது, சின்னதாக தான் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளியே போதும். அரை கிலோ அரிசிக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்த உடனே நான் சிக்கனே அது கூடவே சேர்த்துட்றேன். அதே போல் சிக்கனுக்கு மஞ்சத்தூள் எதுவும் போட வேண்டாங்க, அப்படியே கழுவி வச்சிடலாம். கலர் வந்து மாறும், அதுக்காக தான். இப்போ சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க, அப்படியே வதங்கட்டும். நல்லா அதில் இருக்கிற தண்ணியே விட்டு வதங்கும் நல்லா.
இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேங்க. அது கூடவே தனியாத்தூள் சேர்த்து இது நல்லா வதக்கிடலாம். தனியாத்தூள் எதுக்கு சேர்க்குறோம்னா நல்லா வாசம் கொடுக்கும். தனியாத்தூள் உடம்புக்குமே ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். காரம் பச்சை மிளகா காரத்துக்கு வந்து தனியாக சேர்க்குறது நல்லது. இப்போ பாருங்கள், தனியாக போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு மூடி வச்சு வதக்கலாங்க. ஒரு 10 அல்லது 15 நிமிஷம் இந்த சிக்கன் போட்டு வதக்கையில் வந்து நம்மளுக்கு நல்லா சிக்கன் வந்து முக்கால் பதமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த இது கூடவே நம்மளுக்கு தட்டி வச்சுருந்த புதினாவையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்து நல்லா வதக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் வதக்கியிருப்பேங்க. நல்லா வதங்கிருச்சு, எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு முக்கால் பதமாக இருக்கணுங்க சிக்கன். அப்போ தான் நம்மளுக்கு அரிசி போட்டு வேகையில் சரியாக இருக்கும். இப்படி எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வரப்போகையில் நம்ம அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு அரிசி சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விடலாங்க. கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து இதுக்கு எப்படின்னா வந்து 2 மடங்கு வைக்கணுங்க. நம்ம பாஸ்மதி அரிசிக்கு 1 கப்பு அரிசிக்கு வந்து 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி வைப்போம். இதுக்கு வந்து 2 மடங்கு வைக்கணும் தண்ணி. சாதம் வந்து இது வந்து நல்லா நிறையா வரும், கணுசமாக இருக்கும். அதனால் 2 கப்பு அளவுக்கு தண்ணி வைக்கிறேங்க. தண்ணி வச்சு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் உப்பு முன்னாடி எதுவுமே சேர்க்கலைங்க, இப்போ தாங்க சேர்க்குறேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைக்கலாம். இது நல்லா கொதி வரவும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இது சோறுமே வந்து நல்லா சீக்கிரமாகவே தாங்க வெந்துடும். இந்த மாதிரி கொதி வரையில் வந்து நம்மளுக்கு வந்து லெமன் சேர்த்துக்கிறலாம். நான் மீடியம் சைஸ் லெமனாக தாங்க எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சேர்க்குறேன். எனக்கு தயிர் எதுவும் சேர்க்கல, லெமன் மட்டுமே போதும் புளிப்புக்கு. இங்கே பாருங்கள், இப்போ மூடி வச்சுட்டு இப்போ சாதமெல்லாம் நல்லா முக்கால் பதமாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கையிலே வந்து நம்ம தம் போட்டுறது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த குக்கரை இறக்கி வச்சுட்டு இப்போ நம்ம தோசைக்கல் வச்சாச்சுங்க. தோசைக்கல் வச்சுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொதி வரணுங்க. கொதி வந்த பிறகு நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி புதினா வந்து பொடியாக கட் பண்ணது மேலாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. அடுப்பு வந்து சிம்மிலே தான் இருக்கணும். 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். சூப்பரான சீரக சம்பா அரிசியில் நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணி செஞ்சாச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.